நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, வீடு வீடாக வரும் திமுக நிர்வாகிகள் விரட்டி அடிக்கும் மக்கள், தோல்வியில் முடிந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டம், கோர்ட்டு வரைக்கும் போன பஞ்சாயத்துக்கள். இந்த வீடியோ பாருங்க.
ச- சரி, என்ன பண்றீங்க?
ரேஷன் காசு வராம இருக்குது இல்லையா?
சரி.
ரேஷன் காசு வராம இருக்கிறதுக்கு ஃபார்ம் தரோம் நாங்க.
ம்
ஃபில்அப் பண்ணி ஏசி மண்டபத்தில் போய் கொடுத்தோம்.
ம் இப்போ இந்த ஆட்சி வந்து கிட்டத்தட்ட நாலரை வருஷம் ஆகி போச்சு.
ஆ
நாலரை வருஷமா வராத காசு இந்த ஆட்சி இருக்கு இன்னும் ஆறே மாசம் தான்.
ம் ம் நீங்க வீடு எடுக்காம பேசலாம்ல?
எவ்வளோ? ஆறு மாசம் ஆகுது. ஆறு மாசத்துல வந்துமா?
வீடு எடுத்து நீங்க பேசலாம்ல?
இல்ல, ஆறு மாசம் இல்லம்மா. இப்ப நீங்க கே வந்துறீங்க முனிசிபல் வந்து ஆறு நாலரை வருஷம் ஆகி போச்சு ஆட்சி முடிஞ்சு.
ஆ ம்
நாலரை வருஷமா காசு வரல ஆயிரம் ரூபாய்.
ம்
இந்த ஆறு மாசத்துல இப்ப எழுதி கொடுத்து காசு வந்துருமா உங்களுக்கு?
எங்களுக்கு சொன்னது நாங்க செய்யறோம்.
இப்போ கரண்ட் பில் எவ்வளவு இருக்குது? வரி, வீட்டுக்கு வரி எவ்வளவு இருக்குது?
அதுவானா எங்களுக்கு சொன்னா நாங்க செய்யறோம். நீங்க வீடு எடுத்துக்கணும் இப்படி சொன்ன ஆ ஆ வீடு எடுத்துன்னு நீங்க பாக்கி எடுப்பீங்களா?
அப்படியெல்லாம் கிடையாதுமா.
ஆ.
இதனால என்ன பலன் மக்கள் சொல்லுங்க.
ஒரு அம்மா வந்து ஒரு வீட்டில் நீங்கள் ரேஷன் கார்டு கேட்ட மாதிரி தெரிகிறது, ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு இன்னும் வரலையா, தந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியளிக்கின்றார்கள். ஆனால் குடும்ப தலைவரை பொறுத்த வரைக்கும், ஏம்மா நான்கே கால் ஆண்டு எங்கம்மா போனீங்க, இப்போ ஏன் வந்து கதுவை தட்டுறீங்க, உங்களுக்கு என்ன வேணும்? நான்கே கால் ஆண்டு எனக்கு வராத பணம் இந்த ஆறு மாதம் வந்து நான் என்ன பண்ண போறேன், கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்றார். அவரு அவ்வளவு தைரியமா சொல்ல வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லுகின்ற போது, இவங்க எந்த வாக்குறுதியெல்லாம் கொடுக்குறாங்களோ அந்த வாக்குறுதி அடுத்த ஆட்சி வந்தா தராதா? இப்போ இவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பண்ணுகின்ற பொழுதே சொன்னார், நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தரோன்னு சொன்னோம். ஆனால் திமுக பொய் பிரச்சாரங்களினாலும் ஊடக வலிமையாலும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்கோ, ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்கோ அப்படின்னு ஆயிரம் ரூபாய் விஷயத்தை பற்றி பேசினாங்களே கண்டி. ஆனால் நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தரோம்னு சொன்னோம் தெரியுமா, அந்த விஷயத்தை ஒட்டுமொத்தமாக மறந்துட்டாங்க. ஸோ திமுகவுக்கு ஏமாந்து வாக்களித்து விட்டார்கள், இனி ஏமாற்ற முடியாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். அதனால தான் குடும்ப தலைவியாக இருந்தாலும் சரி, குடும்ப தலைவர்களாக இருந்தாலும் சரி, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றீங்க, ஏன் அடுத்த ஆட்சி வந்தால் அந்த ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு கிடைக்காதா? இப்போ ரேஷன் கார்டு இல்லை என்று வந்தவங்க இத்தனை நாளும் நாங்கள் தாலுக்கா ஆபீஸுக்கு நடையா நடந்தோம், அப்போதெல்லாம் எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு விவரமாக கேட்குறாங்க. மொத்தத்தில் அரசு ஊழியர்களும் திமுக நிர்வாகிகளும் ஓரணியில் தமிழ்நாடு உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் மூலமாக திமுகவில் உறுப்பினர்களை சேர்ப்பதற்காக முயற்சி எடுக்கின்றார்கள். ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள்.
இதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க திமுகவினுடைய பிரதான வாக்கு வங்கி. திமுக எப்போதுமே சரி பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்துக்களை நம்பாது. அவங்க எங்கெங்க ஒற்றுமையா நமக்கு ஓட்டு போட போறாங்க? திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சி என்று பொய் பரப்புரை செய்திருக்கின்றார்களே. அதனால இந்துக்களை நம்புவதை விட சிறுபான்மையர்களை நம்பலாம் அப்படின்றதுக்காக சிறுபான்மையர்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை சிறப்பாக செய்து கொடுக்கும் திமுக. அதனால தான் திமுக நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் இந்துக்கள் வீட்டில் போய் கதவை தட்டி நீங்க திமுகவில் சேருங்க அப்படின்னு கேட்பதை விட ஒருத்தர் கூட விடாம சிறுபான்மையர் வீட்டில் போயிட்டு கதவை தட்டி தொல்லை பண்றாங்க. அதனால தான் இங்க சிறுபான்மையராக இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர் கேட்கிறாரு, நான்கே கால் ஆண்டு எங்க போயிருந்த அப்படின்னு கேட்கின்றார். ஸோ இப்போ திமுகவுடைய பிரதான வாக்கு வங்கியே வந்து திமுகவுக்கு எதிராக கிளர்ந்து நிக்குது. குடும்ப தேவையை உணர்ந்த பிறகு கூட இந்த கட்சி தேவையில்லை என்பதை தெளிவா சொல்லுகின்றார் இந்த குடும்ப தலைவர். இன்னொரு விஷயத்தையும் நீங்க இந்த வீடியோ மூலமாக கண்டறிந்திருக்கலாம். வந்திருக்கின்ற அரசு ஊழியராக இருந்தாலும் சரி, திமுக நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, பட்டும் படாம தான் வேலை செய்யறாங்க. அந்த அம்மா என்ன சொல்லுது? அட நீங்க போய் வீட்டில் கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க, அதனால நாங்க வந்து கேட்குறோம், எங்க மீது ஏங்க கோவப்படுறீங்க, வீடியோ எடுத்து வைத்துக்கொண்டு எங்களை ஏங்க கலாய்க்கிறீங்க அப்படின்னு வந்து அந்த அம்மா சொல்லுது. இல்லைங்க, ஆத்மாத்மா வரேங்க, நான் எப்படி திமுக ஆட்சியில பயன் பெற்றோனோ அதே மாதிரி நீங்களும் பயன் பெற வேண்டுங்க. இவ்வளோ நாள் வந்து விட்டு போனதுக்கு நாங்கள் மன்னிப்பு கோருகின்றோம். நிச்சயமாக இங்கேயே இருக்கிறேங்க, உங்களுக்கான நலத்திட்டத்தை நான் வாங்கி தரேங்க, உங்களுடன் ஒருத்தரா நான் இருக்கிறேங்க, ஸ்டாலின் ஐயா இல்லைனா கூட பரவாயில்ல அப்படின்னு வந்து அரசு ஊழியர்களோ திமுக நிர்வாகிகளோ உறுதி அளித்து அவங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் உறுப்பினரை சேர்க்கிற மாதிரி தெரியல. சொன்னாங்க செய்யறோம், நீ வந்து சேர்ந்தா சேரு, சேராட்டா போ அப்படின்னு வந்து திமுக நிர்வாகிகளும் பேசுறாங்க, அரசு ஊழியர்களும் பேசுறாங்க. மொத்தத்துல தலைமையானது நிர்பந்திக்குது, வீட்டுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லவும் முடியாது. அப்படி நாம போகலன்னு வச்சுங்களேன், இங்க இருக்கக்கூடியவன் தலைமைக்கு போட்டு கொடுத்துருவான். அதனால சம்பிரதாயத்துக்காக வீடு வீடா போய் ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்களா இல்லையா, புதுமை பெண் திட்டத்துல ஆயிரம் ரூபாய் வருதா இல்லையா, விடியல் பயணத்துல நீங்க பஸ்ல ஓசில போறீங்களா இல்லையா, மொத்தத்துல எவ்வளோ நலத்திட்டங்களை அனுபவிச்சிருக்கிறீங்க, வாங்க திமுகல சேருங்க அப்படின்னு ஒரு சம்பிரதாயத்துக்காகவே வந்து திமுக நிர்வாகிகளும் மற்றும் அரசு ஊழியர்களும் போய் கேட்குறாங்க. அதனால தான் மக்கள் வெறுப்படைகின்றார்கள். நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ளாக பிரச்சனையை தீர்த்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் அடிப்படையில மக்களுக்கு இந்த ஆட்சி மீது நம்பிக்கை ஏற்படுத்தி அதன் மூலமாகவும் உறுப்பினர் சேர்க்க பார்க்கறாங்க.
ஆனால் உண்மையா மக்களை பொறுத்த வரைக்கும் வீடு தேடி திமுகவினர் போகின்ற போதும் சரி, அரசு ஊழியர்கள் போகின்ற போதும் சரி, இத்தனை நாள் எங்கிருந்தீங்க அப்படின்னு திமுக காரனே கேட்கின்ற பல இடங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஒரு தென்னந்தோப்பு, அந்த இடத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த வீடியோ நம்மக்கிட்ட இருந்தது, ஆனால் கிடைக்கல. இருந்திருந்தா அந்த வீடியோ இன்னும் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். இருந்தாலும் நான் அதை பற்றி சொல்கிறேனே. திமுக நிர்வாகி வருகின்றார், எல்லோரையும் சந்திக்கின்றார். ஒம்பது பேரை எழுதிட்டேன், வந்து கையெழுத்து போடு, திமுக நீங்கள் ஒம்பது பேரை சேர்ந்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் கையெழுத்து போட வருகின்ற நபர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நான் தான் திமுகவில் சேரலையே, நீ சேரலனா என்ன பரவாயில்ல, வந்து கையெழுத்து போடு, கையெழுத்து போடலன்னு வச்சுங்களேன் நானே போட்டுக்குவேன் அப்படின்னு அந்த திமுக நிர்வாகி மிரட்டுகின்றார். நீ ஏன் போட்டுக்கிட்டாலும் நானே வந்து போட்டாலும் திமுகவுக்கு நான் தான் ஓட்டு போட மாட்டேனே அப்படின்னு அவர் சொல்றார். உடனடியாக வந்து திமுக நிர்வாகி சொல்றாரு, இந்த உறுப்பினர் சேர்க்கிறோமே இதெல்லாம் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட போறாங்கன்னா சேர்க்கிறோம் கிடையாது, கடைசியில காசு கொடுக்க போறோம், அந்த காசை வாங்கிக்கின்னு தான் நீங்க ஓட்டு போட போறீங்க, அதனால உறுப்பினர் சேர்ப்பதனாலேயோ வந்து ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் நம்ப போறது கிடையாது அப்படின்னு தெளிவாகவே சொல்லிட்டு போறார். இதை தான் முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டித்தே இருக்கின்றார். போலியாக உறுப்பினர் சேர்த்தீர்கள் என்றால் உறுப்பினர் சேர்த்த விஷயத்தை பரிசீலனை பண்ணி பார்த்துட்டு யாரு போலியாக உறுப்பினர் சேர்த்திருக்காங்களோ அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுப்போம். அதனால ஒரே ஒரு உறுப்பினரை சேர்த்தா கூட பரவாயில்லை, நீங்க நேர்மையா நம்ம நலத்திட்டங்களை சொல்லி கட்சியில ஆட்களை சேருங்க. நம்ம கட்சிக்கு பத்து நாள்ல ஒரு கோடி பேர் சேர்ந்திருக்கின்றார்கள். இப்படி மக்களிடையே நிறைய வரவேற்பு இருக்கின்ற பொழுது நீங்க ஏன் போலியாக உறுப்பினர்களை சேர்க்கின்றீர்கள்? சில இடங்கள்ல முதல் முறையாக போகின்ற போது நமக்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். ஆனா காலையில ஒரு அஞ்சு நிமிஷம், மாலையில ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டு தொடர்ச்சியாக அந்த வீட்டுக்கு போய் நம்முடைய நலத்திட்டம் செஞ்சோம் இல்லையா, அதை எடுத்து சொன்னீங்கன்னா நிச்சயமாக அவங்க ஏற்றுக்கொள்வார்கள். ஆரம்பத்துல மக்கள் எதிர்க்க தான் செய்வாங்க. மனம் சோறாம நம்முடைய நல்ல விஷயங்களையும் சரி, நம்ம கட்சி செஞ்ச விஷயத்தையும் எடுத்து சொல்லுங்க அப்படின்னு வந்து முதல்வர் வந்து அவங்க நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். இதன் மூலமாகவே நமக்கு நன்றாக தெரிகிறது திமுகவுக்கு மக்களிடையே எதிர்ப்பு இருக்கிறது. ஆனா அந்த எதிர்ப்பை மீறி தான் உறுப்பினர் சேர்க்கணும் அப்படின்றத முதல்வரே தெரிந்து வைத்திருக்கின்றார். சரி, முதல்வர் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா களத்துக்கு போறவனுக்கு தானே தெரியும் எந்த அளவுக்கு கடுமையாக எதிர்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால தான் கையெழுத்து அவங்களே போட்டுக்கிறாங்க. நீ ஓடிபி மட்டும் சொல்லு, ஆதார் எண் மட்டும் கொடு, வாக்காள அடையாள அட்டை இருக்க அதில் இருக்கின்ற எண் மட்டும் கொடு, மற்றதெல்லாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வருக்கு உறுப்பினரை சேர்க்கணும், நீ சேர மாட்ட, எப்படியோ ஒன்று ஃபுல் பண்ணி அனுப்புறேன், ஆனால் உன்னுடைய தனிப்பட்ட விவரங்களை மட்டும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு திமுக நிர்வாகிகள் கேட்டு நிர்பந்திக்கின்றார்கள். இது மன ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தும். ஆதார் கார்டு வாங்குறாங்க, வாக்காளர் அடையாள அட்டை கேட்குறாங்க, நம்முடைய செல்போன் நம்பரும் கேட்குறாங்க, நம்முடைய ஓடிபியும் கேட்குறாங்க. ஏன் திமுகவில் சேர்க்கறதுக்கு இத்தனையும் கேட்டு தானா சேர்ப்பீங்க அப்படின்னு மக்களுக்கு அச்சம் இருக்குமா இல்லையா? அதனாலேயே வந்து எதுக்காக வாங்கிட்டு போறான், இவனுக்கு ஏன் நம்ம ஓட்டு போடணும் அப்படின்ற எண்ணம் கண்டிப்பா மேலோங்கும். அண்ணாமலை என்ன சொல்றாருன்றத ஒரு நிமிஷம் கேட்டு வாங்களேன்.
அண்ணா, இன்னைக்கு அவங்க பண்றது எல்லாமே நாம வந்து கடந்த ஒரு ஐந்து நாட்களாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். எல்லா இடத்துல ஃபோர்ஸ் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, இதில் நீங்க சேர்ந்தா மட்டும்தான் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் பணம் வந்து சேரும். இது ஒரு இடத்துல கம்பல்சிவா சேர்த்துறாங்க. இரண்டரை கோடி பேர் சேர்த்துறாங்கிறக்காக எல்லா இடத்துலயும் ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி சேர்த்துறாங்க. ஒன்று. இரண்டாவது, திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, பல இடத்துல தேர்தலுக்கு பணப்பட்டுவாடாவும் கூட இப்படித்தான் நாங்க பண்ணுவோம், இப்ப நீங்க சேர்ந்தா தான், திமுக உறுப்பினராக சேர்ந்தா தான் பணப்பட்டுவாடா நடக்கும். இதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வெட்க கேடுங்கன்னா ரெண்டரை கோடி பேர்த்த இப்படி அங்க சேர்த்துவாங்க. நாலு வருடம் ஆன பிறகு அஞ்சாவது வருஷத்துல ஒரு கட்சி ஐந்து முறை ஆட்சியிலிருந்து ஆறாவது முறை இருக்கக்கூடிய கட்சி கூவி கூவி மாம்பழம் விற்பதை போல கூவி கூவி மக்களை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுலயே தெரியுது இல்லைங்கண்ணா, நிச்சயமாக அவங்க தோக்க போறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி தானே ஜெயிக்க போகுது.
நான்கே கால் ஆண்டு ஆயிப்போச்சுங்க. நீங்க உங்களுடைய விவரம்லாம் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஓட்டு போடும்போது நாலாயிரமோ ஐயாயிரமோ வரும், இல்லைன்னா வரவே வராது அப்படின்னு மிரட்டி தான் சேர்க்கின்றார்களாம். அண்ணாமலை அவர்கள் களத்தில் இருப்பதனால உண்மையை போட்டு உடைச்சிருக்கின்றார். இப்படி திமுக நிர்வாகிகள் வீடு வீடா போகின்ற போது மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து விரட்டி அடிக்கின்ற பொழுது சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தை சார்ந்த ராஜ்குமார் என்கின்றவர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில போயிட்டு ஒரு வழக்கு தொடுத்திருக்கின்றார். இந்திய அரசியலமைப்பு சட்டமானது ஒவ்வொரு குடிமகனுக்கும் வந்து தனிப்பட்ட உரிமையும் சுதந்திரத்தையும் வழங்கியிருக்கிறது. அவனுடைய சுய விவரங்களை பாதுகாப்பது அவனுடைய கடமை, அரசனுடைய கடமை. தேவையில்லாம யாருக்காகவும் தன்னுடைய தனிப்பட்ட உரிமையை பகிரக்கூடாது, அது அவனுடைய உரிமை. நான் கொடுக்க மாட்டேன் என்று சொல்வதற்கு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உரிமை இருக்குது. ஆனால் திமுக காரங்க மிரட்டி வந்து ஆதார் எண்ணு, வாக்காளர் அடையாள அட்டை எண்ணு மற்றும் செல்போனு, பாஸ்புக்கு, பிறகு செல்போன்லேருந்து ஓடிபி என்று சொல்லிட்டு முழு விவரத்தையும் வாங்குகின்றார்கள். இது ஆதார் உரிமை இருக்கு இல்லையா, அதற்கு எதிரானது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, தனி மனித உரிமைக்கு எதிரானது. அதனால ஆதாரனுடைய தலைமை செயல் அதிகாரியாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, திமுகவுடைய பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்களை கூப்பிட்டு விசாரித்து உரிய சட்ட நடவடிக்கை எடுத்து தண்டனை தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள். ஆடா, என் வீட்டுக்கு வராங்க திமுக காரங்க, என் அனுமதி இல்லாம எங்க வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவி மற்றும் என் குழந்தைகிட்ட போயிட்டு உங்களுடைய தனிப்பட்ட விவரங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி வாங்கியிருக்கிறாங்க. என் அனுமதி இல்லாமே வந்து என் வீட்டில் வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய ஸ்டிக்கரை ஒட்டுறாங்க. இது எந்த அளவுக்கு தனி மனித உரிமையை துஷ்பிரயோகம் செய்கிற மாதிரி இருக்கிறது. எதன் அடிப்படையில் பாஸ்புக் நகல் வாங்குறாங்க சொல்ல சொல்லுங்க திமுக காரங்களே. அதனால தனிப்பட்ட விவரங்கள் வாங்கவே கூடாது மற்றொருவர். இரண்டாவது, அரசியல் நோக்கங்களுக்காக ஒருபோதும் தனிப்பட்ட நபருடைய விவரங்கள் வாங்கவே கூடாது. இது ஆதாருடைய நோக்கத்தையே சிதைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்குமார் அவர்கள் போயிட்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில மனு தாக்கல் பண்ணியிருக்கின்றார். நானே திமுக காரங்களால பாதிப்படைந்திருக்கின்றேன் என்று சொல்லிட்டு ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்துக்கு எதிராக, உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்துக்கு எதிராக போயிட்டு நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கின்றார். ஸோ இது ஒரு சில சம்பவங்களை வைத்து மட்டுமே வந்து திமுக நிர்வாகிகள் வீடு வீடா போகின்ற போது மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள், விரட்டுகின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலைங்க. பல இடங்கள்ல நான் இதை பார்த்துருக்கிறேன். அது மட்டும் இல்லை, எனக்கும் திமுகவிலிருந்து நிறைய நண்பர்கள் இருக்கின்றார்கள். அவங்ககிட்ட கேட்கின்ற பொழுது, ஆடா போ தம்பி, வீடு வீடா போய் கேட்கின்ற பொழுது ஆயிரம் கேள்வி கேட்குறான் பாரு, அதுலேயும் ஓடிபியை கொடுன்னு சொன்ன உடனே அவன் முகமே அப்படியே சிகப்பாக செவந்து போகுது. யோ, ஒரு ரூபா ரெண்டு ரூபா பேங்க்கில் இருக்குது, ஓடிபி கேட்டு அதை திருட பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு எங்களை திருட மாதிரி பார்க்குறாங்க. நாங்கள் என்னவோ பேங்க்கில் பணம் இருக்குது பாருங்க, அதை திருடுவதற்காக தான் ஓடிபி கேட்குறோன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் உறுப்பினராக சேர்ப்பதற்கு தான் ஓடிபி கேட்குறோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரும் வேதனை அடைகின்றார்கள். இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் தெரியுமா, எங்கள் ஊரில் திமுகவுடைய ஒன்றிய துணை செயலாளர் இருக்கார். இப்படி ஏகப்பட்ட திமுக நிர்வாகி இருக்காங்க. யாரும் வீடு வீடாக போனதாக தெரியலையே, யார் வீட்டு கதவையும் தட்டின மாதிரி தெரியலையே. புளிய மரம் மற்றும் ஆலமரத்து அடியில் உட்காந்துக்கிட்டு வாக்காளர் அடையாள அட்டையை பார்த்து பேர் எழுதிக்கிட்டு அந்த பெயரில் இருக்கிறாங்க தெரியுமா. அவங்க வீடு வீடாக போய் அதற்கு பிறகு ஓடிபியும் ஆதார் எண்ணையும் வாக்காளர் அடையாள அட்டை எண்ணையும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு ஃபில் பண்ணுறாங்க. ஸோ இது மக்களிடையே கடும் அதிருப்தியும் ஒரு பயத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. எங்கள் ஊரில் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கிடைக்குதுங்க. ஆனால் ஆயிரம் ரூபாய் வாங்குறவங்க சொல்லுகின்ற கருத்தை பார்க்கின்ற போது திமுக உறுப்பினராக பல பேரை சேர்த்தாலும் சரி, இல்லை தேர்தல் நேரத்தில் ஆயிரம் ஆயிரமாக கொடுத்தாலும் சரி, ஆனால் எவனும் ஓட்டு போட மாட்டான் போல இருக்குது. பயங்கர விவரமாக்குறாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்கிறியே, யார் வீட்டு காசு கொடுக்குற?
என்னைக்காவது உன் பாக்கெட்டில் இருந்து எங்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கிறியா? எங்கள் வரிப்பணத்திலிருந்து கடன் வாங்கி நீ தர, அதனால் தயவு செய்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லாது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். நாடாளுமன்ற தேர்தல் போதே வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்த விஷயமானது மக்களுக்கு பெரிய ஈர்ப்பை தரல. அப்படி ஆயிரம் ரூபாய் கொடுத்த விஷயமானது மக்களுக்கு ஈர்ப்பை தந்திருந்தால் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அதிரிபுதிரியாக வெற்றி பெற்றிருக்கும். அதிமுக எதிர்கட்சி வரிசையில் இருந்து இருபது புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகள் வாங்குச்சு. ஆனால் பதினாலு கட்சியுடன் கூட்டணி சேர்ந்துக்கிட்டு திமுக இருபத்தி ஆறு சதவீத வாக்குகள் தான் வாங்குச்சு. ஸோ கூட்டணியும் பெருசு, ஆயிரம் ரூபாயும் கொடுத்தாங்கோ, விடியல் பயணமும் அப்போ இருந்தது. ஆனாலும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்த இலவசங்கள் அத்தனையும் திமுகவுக்கு கை கொடுக்கல. ஆனால் இப்போது சட்டமன்ற தேர்தல், முதல்வர் வேண்டுமா வேண்டாமா என்ற கேள்வி எழக்கூடிய ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் இந்த இலவசங்கள் எப்படி கை கொடுக்கும்? இதை போய் வீடு வீடா கதவை தட்டி வாங்கினல கையெழுத்து போடு அப்படின்னு மிரட்டினா எப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க? சும்மா விட்டிருந்தா கூட வந்து திமுகவுக்கு ஓட்டு போடலாம்டா, ஆயிரம் ரூபாய் வாங்கினாண்டா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாவது ஓட்டு போட்டிருப்பாங்க. இப்போ குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட போய் பாஸ்புக்கை கொடு, ஆதார் கொடு, ஓடிபி சொல்லு, செல்போன் நம்பரை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நீ இதெல்லாம் கொடுத்தினா தான் தேர்தல் நேரத்தில் பணம் கொடுப்போம், இல்லைனா கொடுக்க மாட்டோம் அப்படின்னு மிரட்டினா எவன் வந்து திமுகவில் சேருவான்? சேர்ந்தவன் எப்படி ஓட்டு போடுவான்? ஒரு சரியான லாஜிக் வேண்டாவா? நீங்களே யோசனை பண்ணி சொல்லுங்களேன். அதனால் யாரோ திமுக தலைவருக்கு தவறான வழிகாட்டி இருக்கிறாங்க. அதனால தான் எதிர்கட்சி வரிசையில் இருக்கும் அத்தனை பேருமே வந்து இந்த திட்டம் தொடர்பாக விமர்சனத்தை கடுமையாக வைக்கிறாங்க. மக்களும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். ஸோ ஒரு கோடி பேரை சேர்த்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற விஷயம் என்கின்ற பொழுது அது எந்த அளவுக்கு நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் சேர்த்திருக்க போறாங்கன்ற சந்தேகம் முதல்வர்கிட்டயே இருக்கிறது. அதனால தான் நாங்கள் போலியாக வாக்காளர் சேர்த்திருந்தீங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு எச்சரித்திருக்கின்றார். பார்க்கலாம், இன்னும் ஜூலை முப்பது வரைக்கும் இந்த திட்டம் இருக்கிறது. இன்னும் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் இது வரவேற்பை பெறுகிறது, இல்லை எதிர்ப்பு அதிகரிக்கிறதா என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.